வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ ட்ராக்டர் கலப்பையோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் பத்தில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க ரெண்டு ஹெச்பி வரும் ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு ஒரே ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டயரு இருக்குதுங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்குது டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே இருக்குங்க புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குங்க அடுத்து ஒன்பது கலப்பைங்க பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டியும் கிளப்பையும் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தாங்க இருக்குது விலைன்னு பார்க்கும்போது ரெண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக் பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப லாங்கிலேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா ஃபோர் சவன் ஃபைவ் ட்ராக்டரும் ஒன்பது கலப்பையும் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்